அற்புதமான கருத்தை சொல்கிறார். நேர்மையானவர்களையும் துணிவானவர்களையும் ஒரு மன்னர் தன் அருகிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நேர்மையானவர்கள் மன்னரிடம் போய் எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று துண்டு சீட்டு கொடுக்க மாட்டார்கள். துண்டு சீட்டு கொடுக்காதவர்கள் தான் நேர்மையானவர்கள். ஆனால் மன்னராக பார்த்து நமக்காக இவ்வளவு பணியாற்றுகிறாரே என்று அவர்களாக பார்த்து அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று மக்கியவல்லி இளவரசனில் குறிப்பிடுகிறார். இது இன்றும் தலைமை நிர்வாகிக்கு பொருத்தம். சிபி போன்றவர்கள் தன்னிடம் நேர்மையாக பணியாளர்களை வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தேவையானதை அவர்கள் கேட்காமலேயே செய்து தர வேண்டும். அதுதான் ஒரு நல்ல நிர்வாகத்திற்கான அழகாக இருக்க முடியும். பல்தசார் என்கின்ற அற்புதமான ஒரு துறவி, அவர் முன்னூறு சூத்திரங்களை எழுதியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீங்கள் முடிவெடுக்கிற போது எல்லா பிரிவுகளையும்